அனைவருக்கும் வணக்கம். N.T real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம், ஆமாம் சார், இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாத்தூர் சார். ஆமாம், இங்கே வந்து இது வந்து மாங்கால் கூட்ரோடுலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் சார். இண்டஸ்ட்ரியல் ஏரியாவிலேருந்து பக்கத்துலேயே இருக்குது சைட்டு. மொத்தத்தில் மூணு ஏக்கர் சார். ஆமாம் சார், இதில் வந்து என்னென்னா ஒரு தார் ரோடு வருது ஒரு பக்கம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் கொஞ்சம் புறம்போக்கு வந்து சைட்டு உள்ள வர மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லே அவுட்டு போட்டிருக்காங்க. லே அவுட்டு கடைசியாக எடுத்து போய் இவங்க சைட்டில் முட்டியிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல அது அதில் இருக்கிற அந்த கடைசி பிளாட்டை வாங்கினா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த இடத்துல வந்து ஆறுநூறுவா ஸ்கொயர் ஃபீட் விற்றுன்னு இருக்காங்க. வீடுங்களும் இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது சார் அந்த லே அவுட்டில். ஓகேங்களா? இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்ட்டிக்கு ஃபைனலாக நாற்பதாயிரம் சொல்லியிருக்கார் சார். சார் காஞ்சிபுரம் பதினேழு கிலோமீட்ரு, தாம்பரம் அறுபத்தாறு கிலோமீட்ரு சார். புஞ்சை நிலம். ஓகேங்களா? நல்ல மணல் தான். லேஅவுட் போகிறதுக்கோ இல்லை இண்டஸ்ட்ரியல் ஏரியா பக்கத்துக்கு இருக்கிறதுனால வாங்கி வச்சா ஃப்யூச்சரில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் சார். ஓகேங்களா? மண் நல்ல மண் தான். பாருங்கள், இதை பாருங்கள், லேஅவுட்லேருந்து உங்களுக்கு சைட்டை காட்டுறேன், தெரியுதுங்களா? மொதல் பிளாட்டு வீடு கட்டியிருக்காங்க, இது தெரியுதுங்களா? மொதல் பிளாட் வீடு கட்டியிருக்காங்க, தார் ரோட்லேயே தான் சைட்டு, தெரியுதுங்களா? இப்போ பின்பக்கம் இருக்க வழி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சைட் அருமையாக இருக்கும். மூணு ஏக்கரு. சுற்றி பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இதெல்லாம் இருக்குது, வீடுங்களும் இருக்குது. ஓகேங்களா? இதை பாருங்கள், இதான் அந்த வழி. ஓகேங்களா? புறம்போக்கு அது வரைக்கும் முன்னால் தார் ரோடு, தெரியுதுங்களா? சரிங்க சார், நன்றி, வணக்கம்.